Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு Shahi Tukda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது உருகுனதும் நான் ஒரு ப்ரெட்டில் நாலு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். நாலு நாலு துண்டாக வெட்டி நம்ம இதில் நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கிறிஸ்பியாக நல்லா ரெண்டு சைடும் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நாலு நாளாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி செவந்து வரணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு செவந்தால் போதும், நல்லாயிருக்கும். நல்லா முருகலாக இருக்க மாதிரி இருக்கும். இது மாதிரி நாலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திருப்பி இதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இதே மாதிரி நாலு நாளாக பொரித்து எல்லா ப்ரெட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டு அரை லிட்டர் பால் அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான பாலாக அரை லிட்டர் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கால் டம்ளர் பாலில் ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துப்போம். அதை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் கலக்கிப்போம். வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த ஃப்ளேவர் வேணுனாலும் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பால் நல்லா கொதித்ததும் அதில் நம்ம இதை சேர்த்து நல்லா கிண்டிக்கங்க. ஒரு கிண்டிக்கிட்டே ஊற்றுங்க, இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி கட்டி ஆகிடும் அங்கங்கே. இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சே கிண்டுங்க திக்காகிற வரலும். இதுக்கு நான் வந்து அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது சரியாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா திக்காயிடும். ஓரளவுக்கு கரெக்டாக வர அளவுக்கு கிண்டுங்க. அப்படி நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி மூணு பால், சர்க்கரை, அந்த பவுடர் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலக்கிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நீங்கள் நட்ஸு கூட பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு திக்கான பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீழே வச்சு ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு கூல் பண்ணி வச்சுக்கணும் இந்த பாலை. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க பாலை ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் எல்லா பாலையும் அதில் சேர்த்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பாலும் அதில் ஊற்றுங்க. கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அதில் ஊற்றிடுங்க. இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா வச்சுருங்க. இப்போ நல்லா அது ஊறி நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுருங்க, அடுக்கிடுங்க. இந்த அளவுக்கு எல்லா ப்ரெட்டையும் அடுக்கி வச்சுடுங்க. இப்போ இதை அடுக்கிட்டு அது மேலே மிச்சம் இருக்கிற அந்த பாலை கொஞ்சம் அப்படியே மேலாக ஊற்றிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா நட்ஸும், முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இது மேலே போட்டுப்போம் நம்ம. இப்போ நம்ம அதை ஃப்ரீசரில் கூல் பண்ணிப்போம். ஒன் ஹவர் வச்சு கூல் பண்ணாதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்மளுக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ டேஸ்டியான Shahi Tukda ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.